ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை பதினாலாம் ஆண்டு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது மருத்துவமனை என்கின்ற வகையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை என்பது உண்மையிலேயே உயர் சிறப்பு மருத்துவமனை என்கின்ற தகுதியை பெறுகிற வகையில் பல்வேறு மருத்துவ உபகரணங்கள் தொடர்ச்சியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு ஆறு கோடியே அறுபது லட்சம் செலவில் டெஸ்லா எம்ஆர்ஐ கருவி ஒன்று ஒன் பாயிண்ட் டெஸ்லா எம்ஆர்ஐ கருவி ஒன்று தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைக்கப்பட்டது பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இருந்த அந்த எம்ஆர்ஐ கருவியை விட கூடுதல் சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு கருவி இக்கருவியை பொறுத்தவரை நோயாளிகளின் தலைமுதல் கால் வரை இமேஜிங் செய்வதற்கு உதவியாக இருக்கும் இக்கருவியில் நவீன மென்பொருட்கள் நிறுவப்பட்டுள்ளதால் நரம்பியல் இதயம் புற்றுநோயியல் இரத்த நாள அறுவை சிகிச்சை நோயாளிகள் பச்சிளம் குழந்தைகள் இதர வயது குழந்தைகள் மற்றும் உலோக உள்வைப்புகளுடன் உள்ள நோயாளிகளுக்கும் இதை பயன்படுத்தலாம் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படுகிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இக்கருவியை கொண்டு துரிதமாக ஸ்கேன் செய்வதால் குறைந்த நேரத்தில் அதிக நோயாளிகளுக்கு ஸ்கேன் செய்ய முடியும் இக்கருவியில் நாளொன்றுக்கு முப்பத்தி எட்டு முதல் நாற்பது பேர் வரை பரிசோதனை செய்து கொள்ளலாம் ஸ்கேன் செய்து கொள்ளலாம் ஏற்கனவே இருந்த அந்த பதினோரு வருட பழமையான எம்ஆர்ஐ கருவியில் ஒரு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து பேர் மட்டுமே ஸ்கேன் செய்ய முடியும் இது இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இந்த கருவியை துரிதமாக ஸ்கேன் செய்வதற்கு உதவுவதற்குரிய அதிநவீன தொழில்நுட்பங்கள் கருவியில் இருக்கிறது எனவே இந்த கருவியை இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத வகையில் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மனிதவியல் அறுவை சிகிச்சை மையம் ஒன்றை இங்கே தொடங்கி வைத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் முப்பத்தி நாலு கோடி அறுபது லட்சம் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட அந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மாநில அரசு மருத்துவமனைகளில் ஒன்று ஒன்று இங்கே இடம்பெற்று மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இதுவரை ஒரு நூத்தி இருபத்தி ஏழு புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள் உள்பட முன்னூத்தி இருபத்தி ஐந்து நபர்களுக்கு இதன் மூலம் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக இந்த முன்னூத்தி இருபத்தி ஐந்து பேருக்கும் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக முடிவுற்றிருக்கிறது இந்த சிகிச்சைகளை பொறுத்தவரை வெளியில் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று பெற வேண்டுமானால் பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை செலவாகும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு முன்னூத்தி இருபத்தி ஐந்து நபர்களுக்கு வெற்றிகரமான அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறது அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே திங்கள் பத்தாம் தேதி இங்கு ஒரு முழு உடல் பரிசோதனை மையத்தில் மெட்டர்னல் அனலைசர் என்கின்ற கருவியை ஆரம்பகால நிலையில் கரு மரபணு குறைபாடுகளை கண்டறிவதற்குரிய கருவியை தொடங்கி வைத்தார்கள் அந்த கருவியின் செயல்பாடும் இன்றைக்கு வெற்றிகரமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் செலவில் பிராக்கி தெரப்பி என்று சொல்லப்படுகிற புற்றுநோய் கட்டிகளுக்கு கதிரியக்க சிகிச்சை மூலம் குணப்படுத்துகிற அந்த கருவி இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது அந்த கருவியும் இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது இப்படி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு உயர் சிறப்பு மருத்துவமனை என்கின்ற பெயரோடு இது திறந்து வைக்கப்பட்டிருந்தாலும் உண்மையிலேயே உயர் சிறப்பு மருத்துவமனையாக இது மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மூலம் எடுக்கப்பட்டு உபகரணங்கள் இங்கே பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பணிகள் நடைபெற்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் கூட ஐம்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு அதிநவீன சிடி ஸ்கேன் சிஆர்எம் எம் கருவி அறுவை சிகிச்சைக்கு உதவுகிற அதிநவீன நுண்ணோக்கி இருதய நுரையீரல் மருந்து துறைக்கு தேவைப்படும் கருவிகள் உட்பட உயிர்காக்கும் மருத்துவ உபகரணங்கள் வாங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது அதற்கான நடவடிக்கைகளை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது மிக விரைவில் அது முடிந்தவுடன் ஐம்பத்தி ஏழு கோடி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலான இந்த கருவிகள் இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டிற்கு வரப்படவிருக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை மூளையில் ரத்த கட்டி இருப்பவர்கள் அது தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் அதுவும் பதினைந்து இருபது லட்சம் ரூபாய் வரை ஆகும் அந்த சிகிச்சையும் இங்கு செய்யப்பட்டு வருகிறது இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் இலவசமாக செய்யப்படுகிற அந்த சிகிச்சை கூட இந்த மருத்துவமனையில் மிக சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது ஒவ்வொரு நாளும் மூன்று முதல் நான்கு பேர் வரை அந்த சிகிச்சையின் மூலம் இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இப்படி பல்வேறு அதிநவீன வசதிகளை இந்த மருத்துவமனையில் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு வருகிற புறநோயாளிகள் இந்த மருத்துவமனையில் தங்கி பயன்பெறுகிற உள்நோயாளிகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஐந்துக்கு முன்னால் இந்த மருத்துவமனைக்கு வருகிற புறநோயாளிகளின் எண்ணிக்கை நாள் ஒன்றுக்கு வரையில் இருந்தது அது இன்றைக்கு ஆயிரத்தி இருந்து ரெண்டாயிரம் வரை உயர்ந்திருக்கிறது இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் உள்நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகபட்சமாக இருநூத்தி முப்பது வரை இருந்தது அது தற்போது நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு வரை உயர்ந்திருக்கிறது அறுவை சிகிச்சைகளை பொறுத்தவரை தினந்தோறும் மேஜர் ஆபரேஷன் என்று சொல்லப்படுகிற வகையிலான அறுவை சிகிச்சைகள் தினந்தோறும் இருபத்தி ஐந்து எண்ணிக்கையில் நடைபெறுகிறது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பது என்பதை பொறுத்தவரை ஏற்கனவே எடுக்கப்பட்டு வந்தது இனி முதல் நாற்பது எடுப்பதற்குரிய அதிநவீன சிடி ஸ்கேன்கள் முப்பத்தி ஐந்து எடுக்கப்பட்டு வருகிறது டிஜிட்டல் எக்ஸ்ரேவை பொறுத்தவரை சட்டப்ப நூறு வரையில் எடுக்கப்பட்டு வருகிறது கேத்லாப் அந்த ப்ரொசீஜர்ஸ் நாலொன்றுக்கு பன்னிரண்டு வரை செய்யப்பட்டு வருகிறது அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனையை நம்முடைய மாண்புமுக தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு உயர் சிறப்பு மருத்துவமனையாக தரமுயர்த்தி மக்களுக்கு பெரிய அளவிலான மருத்துவ சேவையை வழங்கும் அமைப்பாக உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த வகையில் தான் இன்றைக்கு ஆறு கோடியே அறுபது லட்சம் செலவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா என்று சொல்லப்படுகிற ஒரு அதிநவீன ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வசதியுடன் கூடிய ஒரு கருவி தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அதாவது முழுவதிலும் எம்ஆர் பொறுத்தவரை சற்றக்குரிய முப்பதுக்கும் மேற்பட்ட எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் இந்த அரசு வந்ததற்கு பிறகு நிறுவிருக்கிறது இருக்கிறது குறிப்பாக ஒன் பாயிண்ட் அதையும் கடந்து டெஸ்லா வகையிலும் கூட கருவிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது நேற்றைக்கு கூட இந்த ரேடியாலஜி மாநாடு ஒன்று டிரேட்ஃபாரில் நடைபெற்றது அங்கே முதன் முதலில் இந்தியாவிலேயே முதல் அறிமுகம் என்கின்ற வகையில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் டெஸ்ட்லா என்கின்ற ஒரு கல்வியும் கூட நேற்றைக்கு பார்த்திருக்கிறோம் ஆக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்முடைய மாண்பு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கான அதிநவீன மருத்துவ பூரணங்கள் இந்த மருத்துவமனை இந்த அரசு மருத்துவமனைகளில் வந்திருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்பது முப்பத்தி நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவிலான அந்த கருவி இந்தியாவில் இந்த ஒரு அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருக்கிறது மத்திய அரசாங்கத்தின் அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை எய்ம்ஸ் ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் இருக்கிறது அரசு மருத்துவமனைகளில் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது அதேபோல் முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மெட்டர்னல் ஸ்கிரீனிங் அனலைசர் என்கின்ற அந்த பரிசோதனையும் இந்த நம்முடைய அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை ஓமந்தூரா மட்டுமே இருக்கிறது இதையும் கடந்து கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஆட்டோ கேத்தலாப் என்கின்ற ஒரு அதிநவீன கருவி அது எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று அதேபோல் டபுள் பலூன் என்டோஸ்கோபி என்று சொல்லப்படுகிற சிறுநீரக அந்த சிறு ஆய்வு செய்கிற ஒரு கருவி அதுவுமே எந்த மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று ஐஎன்ட் கேத்தலாப் என்கின்ற வகையிலான இன்னொரு கருவியும் அந்த மருத்துவமனையில் இருக்கிறது இப்படி இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத இந்த அதிநவீன கருவிகள் அனைத்தும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் மருத்துவ சேவைக்காக பயன்படுத்தப்பட்டு மக்களுக்கு குறிப்பாக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பாட்டில் இருந்து இயந்திரங்கள் வாங்குகிற போதே அதை அந்த கருவிக்குரியவர்கள் அதை வந்து இங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு போறாங்க ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க அந்த வகையில் இங்க இருக்கிற அந்த மருத்துவ தொழில்நுட்ப பணியாளர்கள் அந்த பயிற்சியை பெற்று அந்த இயந்திரங்களை இயக்கி வருகிறார்கள் இப்ப இன்னைக்கு இந்த எம்ஆர்ஐ இன்னைக்கு மட்டும் இங்கே கொடுத்திருக்கிறோம் இன்னும் எதிர்வரும் நாட்கள்ல விழுப்புரம் தர்மபுரி செங்கல்பட்டு தூத்துக்குடி ஆகிய இடங்களுக்கு நான் செல்லுகிற போது அங்கேயும் தொடங்கி வைக்கிறேன் இந்த ஒரு இதுல மட்டும் ஒரு செட்ல மட்டுமே ஐந்து எம்ஆர்ஐ கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது இவற்றை நான் அந்தந்த மாவட்டங்களுக்கு போகிற போது அதை பொருத்தி இயக்கி வைப்பேன் ஏற்கனவே முப்பதுக்கும் மேற்பட்ட கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது இந்த பெட் சீட்டிங்கிறது வந்து புற்றுநோய்க்கு துல்லியமாக கண்டறிகிற கருவி அந்த கருவி இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் ரெண்டு இடத்தில் மட்டுமே இருந்தது சென்னை மதுரை இன்றைக்கு ஏழு இடங்களில் இருக்கிறது சேலம் கோவை காஞ்சிபுரம் திருநெல்வேலி தஞ்சாவூர் ஆகிய ஐந்து இடங்களில் புதிதாக பெட் சீட்டி வைக்கப்பட்டது இப்படி அதிநவீன கருவிகளை பொறுத்தவரை அது டிஜிட்டல் எக்ஸ்ரேவாக இருந்தாலும் சிடி ஸ்கேன் ஆக இருந்தாலும் எம்ஆர்ஐ ஆக இருந்தாலும் பெட் ஆக இருந்தாலும் தேவைக்கு ஏற்ப இந்த அரசு கூடுதலாக வாங்கி எல்லா மருத்துவமனைகளிலும் பொருத்தும் பணியினை செய்து கொண்டிருக்கிறோம் நடத்த போறோம் இப்ப இதுவா வந்து தொடர்ச்சியா இந்த மூன்றரை வருடங்களாகவே வெளிப்படை தன்மையோடு இந்த கவுன்சிலிங் நடத்துறது அந்த வகையில் இதுவரை முப்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்களும் பணியாளர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் பல்மருத்துவர்களுக்கும் அந்த நடைமுறை கடைப்பிடிக்கப்படும் ஆரம்ப சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையங்களும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கு இதுல இதுவரை எட்நூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கு ஏறத்தாழ் எழுபது சதவீத மருத்துவமனைகளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது வரலாற்று சாதனை இதுக்கு முன்னாடி அது ஒரு ஒன்பது வருஷமா வெறும் மட்டுமே இருந்தது இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து விருதுகள் என்பாஸ் என்று சொல்லப்படுகிற நேஷனல் குவாலிட்டி குவாலிட்டியா ஸ்டாண்டர்ட் சர்டிபிகேட் ஒன்றிய அரசால் கிடைக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி லக்ஷயா என்பது லேபர் ரூம் குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் இனிஷியேட்டிவ் அதை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சியாளர்கள் நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பது மட்டுமே பெற்றிருந்தார்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை எண்பத்தி ரெண்டு விருதுகள் பெறப்பட்டிருக்கிறது இப்படி ஆயிரக்கணக்கான விருதுகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த விருதுகள் பெறுவதற்கு காரணம் இந்த மருத்துவமனைகளின் கட்டமைப்பை மேம்படுத்துவது மருத்துவமனைகளின் பசுமை பசுமை பரப்பை அதிகரிப்பது மருத்துவமனைகளில் தூய்மை தூய்மையை தொடர்ந்து கடைபிடிப்பது இதையும் கடந்து அங்கு வழங்கப்படுகிற மருத்துவ சேவையில் மக்கள் பெறுகிற தன்னிறைவு மாதிரியான எல்லா விஷயங்களையும் கனக்கல்ல எடுத்துதான் ஒன்றிய அரசு இந்த விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது அந்த வகையில் எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது எதிர்வரும் ஆண்டுகளில் மீதம் இருக்கிற மருத்துவமனைகளுக்கும் இது போன்ற விருதுகள் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் சார் அது அது பொதுவா கிராமங்கள்ல காடுகள் பகுதியில்ல அடர்ந்த பசு மரங்கள் நிறைந்திருக்கிற பகுதியில் அந்த உண்ணி என்பது இருக்கும் அந்த உண்ணி காய்ச்சல் என்பது எப்பவுமே வர்றது தான் இப்போ திடீர்னு ஒரு தொலைக்காட்சியில் திண்டுக்கல்ல வந்து நிறைய பரவிருச்சுன்னு சொன்னாங்க ஒரு எட்டு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டது என்பது உண்மை இப்போ நாலு பேர் மட்டும்தான் சிகிச்சை இருக்கிறாங்க அதுவும் நல்லாவே இருக்கிறாங்க எப்பவுமே வழக்கமாக வர்றது தான் இந்த உன்னிங்கிறது இந்த காடுகள்லையும் பசுமைலேயும் இருக்கிறது ஏதாவது ஒன்று வந்துட்டாவே இதுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுக்க ஒரு அட்டன்ஷனை கிரியேட் பண்றது அவரோட வேலையா போச்சு இதனால பயப்பட வேண்டியது இல்ல இவ்வளவு சொன்ன